ஏழுமலை நாங்க வாழும் மலை, உங்க எண்ணத்தையே சொல்லுறது எங்க கலை. ஏழுமலை நாங்க வாழும் மலை, உங்க எண்ணத்தையே சொல்லுறது எங்க கலை. அம்மாடியம்மா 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 அம்மாடியம்மா, ஏழுமலை நாங்க வாழும் மலை. வசந்த கால மண்டபத்தில் வந்தது யாரு? அவன் வடிவழகில் தன் மனதை தந்தது யாரு? ஸ்ரீனிவாசன் என்பதுதான் அவரது பேரு. ஸ்ரீனிவாசன் என்பதுதான் அவரது பேரு. உன்னை சீக்கிரமா கல்யாணம் செய்ய வருவாரு. அம்மாடியம்மா அம்மாடியம்மா, ஏழுமலை நாங்க வாழும் மலை, உங்க எண்ணத்தையே சொல்லுறது எங்க கலை. கண்ணாலே கதையெல்லாம் சொன்னவளம்மா, கண்ணாலே கதையெல்லாம் சொன்னவளம்மா, நீ கலிகால கடவுளுக்கே காதலியம்மா, நீ கலிகால கடவுளுக்கே காதலியம்மா. புடிச்ச கொம்பு புளியங்கொம்பு கேளடி அம்மா, புடிச்ச கொம்பு புளியங்கொம்பு கேளடி அம்மா, உன் புருஷன் வீடு பெரிய இடம் அம்மாடி அம்மா, உன் புருஷன் வீடு பெரிய இடம் அம்மாடி அம்மா. ஏழுமலை நாங்க வாழும் மலை, உங்க எண்ணத்தையே சொல்லுறது எங்க கலை.